أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. وقال تعالى: سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع العليم. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சங்கைக்குரிய உலமாக்களே, அன்பு நிறைந்த நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. சங்கை மிகுந்த அல்லாஹ் பரக்கத் நிறைந்த இந்த மாதத்தை நமக்கு கொடுத்து ரமதான் வருவதை கட்டியம் கூறி ரமதானின் வசந்த வருகையை மக்களுக்கு தெரிவிக்கும் முகமாக இந்த மாதம் துவங்குவதற்கு, ரமதான் வருவதற்கு 2 மாதங்களுக்கு முன்பாகவே நம்மையெல்லாம் அல்லாஹ் உசுப்பி விட்டு விடுகிறான், நமக்கு உணர்வூட்டி விடுகிறான், இதை சொல் என்று. அல்லாஹும்ம பாரிக்னா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ஷஹ்ர ரமலான். எங்களின் இறைவா, எங்களுக்கு நீ கொடுத்திருக்கக்கூடிய இந்த ரஜப மாதத்திலும் அடுத்து வரும் ஷஅபானிலும் பரக்கத்து செய்வாயாக, தொடர்ந்து வரும் ரமலானை நாங்கள் அடையும் பாக்கியத்தை தருவாயாக என்ற துஆவை முன்வைத்து ரமலானின் வருகையை நமக்கு முன்னறிவிப்பு செய்கிறான். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, வல்ல ரஹ்மான் இந்த ரமலானுடைய வருகையை முன்னிட்டு பல்வேறு விஷயங்களை மக்களுக்கு உணர்வு பூர்வமாக ஊட்டி ரமலானுக்கு தயார் செய்யும் விதத்தை பார்க்கும் பொழுது அந்த ரமலானை அந்த அல்லாஹ் எவ்வளவு நேசிக்கிறான், எவ்வளவு பிரியப்படுகிறான் என்பது நமக்கு விளங்கும். அருமைக்குரிய பெருமக்களே, அல்லாஹ் தன்னுடைய மாதங்களில் 4 மாதங்களை மிகச் சிறந்ததாக, கண்ணியம் வாய்ந்ததாக ஷஹருல் முஹர்ரம் என்று வர்ணிக்கக்கூடிய ரஜப், ஷஅபானை அல்லாஹ் நமக்கு அறிமுகம் செய்கிறான். இந்த மாதங்களிலே பல்வேறு நிகழ்வுகளை நடத்தி தன் அற்புதங்களை வெளிப்படுத்துகிறான். இந்த உலகத்திற்கு சர்வ வல்லமை மிக்க அல்லாஹ் அனுப்பி தந்த நம் உயிரிலும் மேலான அண்ணல் முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களின் வாழ்வில் கிடைக்கப்பெற்ற அரிய அற்புதங்களில் ஒன்றாக இந்த மானுட உலகிற்கு இறைவன் தந்துவிட்ட மிகப்பெரிய அற்புதமான மெஹ்ராஜ் என்ற நிலையை இந்த மாதத்தில் அல்லாஹ் நிகழ்த்தி காட்டினான். இன்று பறந்து விரிந்த இந்த உலகம் கிபி 2015 ஆண்டுகள் ஆனபோதும் கூட இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு தன்னை தானே வளப்படுத்தி தனக்குள்ள செய்திகளை மேம்படுத்தி விஞ்ஞான உலகம் என்று பெயரிட்டு காணும் காட்சி அத்தனையிலும் அறிவியல் எங்கே என்று தேடி தேடி உலகிற்கு சொல்லும் இந்த காலம். எதை கண்டாலும் அறிவியல் அறிவு அதிலே இருக்கிறதா, அறிவியல் அதற்கு ஒத்து போகிறதா, விஞ்ஞானம் இதை என்ன சொல்கிறது, இந்த கோணத்தில் பார்க்கக்கூடிய இந்த உலகத்திற்கு வல்ல ரஹ்மான் கொடுத்த மிகப்பெரிய அற்புதங்களில் ஒன்றாக இந்த மெஹ்ராஜ் தினத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். மெஹ்ராஜ் என்ற இந்த செயலை அண்ணலம் பெருமானாருக்கு சொல்லித் தந்த அந்த அல்லாஹ், அதனை தனது அன்பளிப்பாக கொடுத்த அந்த அல்லாஹ், இந்த நபி ஏதோ இந்த மண்ணுலகிற்கு மட்டுமல்ல விண்ணுலகையும் தாண்டி அதற்கு மேல் இனி வரும் எத்தனை ஆண்டுகள் கோடிகள் ஆண்டுகள் ஆனாலும் கூட அவற்றில் கண்டுபிடிக்கக்கூடிய அறிவியல் அனைத்தும் அதைத்தான் பேச வேண்டும் என்ற நியதியை உண்டாக்கியவனாக அண்ணலம் பெருமானாருக்கு இந்த மேராஜை தந்திருக்கிறார். அந்த வீட்டில் அன்னை உம்மஹானி வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த எம்பெருமானார் அவர்களுக்கு அழைப்பு வந்தது. வாருங்கள் அண்ணலாரே, சர்வ வல்லமை மிக்க இது அனைத்தையும் படைத்த எல்லாவற்றிற்கும் ஆற்றல் கொண்ட அந்த இரட்சகன் உங்களை அழைக்கின்றான், இந்த சர்வ வல்லமை பொருந்திய ரஹ்மான் உங்களை அழைக்கின்றான், அவன் தன் சன்னிதானத்திற்கு அழைக்கின்றான், வாருங்கள் நபியை என்று அழைத்த போது அங்கிருந்து புறப்பட்ட பெருமானார் அவர்கள் அந்த மக்கமா நகர் விட்டு பைத்துல் முகத்தஸை வந்தடைகிறார்கள். அதைத்தான் அல்லாஹ் சொல்லுவான், சுபஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. பைத்துல் ஹராம் என்று சொல்லக்கூடிய மக்கமா நகரில் உள்ள காபா ஆலயத்தை ஒட்டி இருந்த இல்லத்திலிருந்து புறப்பட்ட பெருமானார் அவர்கள் பல நூறு மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸ் என்ற முதல் கிபிலாவாக உருவாக்கப்பட்ட, அதற்கு முன் வந்த பல நபிமார்களும் ஏற்றுக்கொண்ட, பல நபிமார்களும் தரிசனம் செய்த, பல நபிமார்களும் ஒன்று கூடி இருந்த பைத்துல் முகத்தஸை அங்கே சென்றடைகிறார்கள் எம்பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அங்கே கொண்டு வரப்பட்ட பெருமானார் அவர்கள் அல்லாஹ்வின் ஆணைக்கிணங்க அங்கிருந்து உயர்ந்து செல்கிறார்கள், விண்ணுலக பயணத்தை தேடிச் செல்கிறார்கள்.
1400 ஆண்டுகளுக்கு முன்னால் எந்த விஞ்ஞானமும் இல்லாமல், எந்த அறிவியலும் இல்லாமல், தன் தலையை விட மேலே உயர்ந்து செல்வதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல், எந்த ஒரு கருவியும் இல்லாமல், சொல்ல போனால் விமானங்களோ ஹெலிகாப்டர்களோ ராக்கெட்களோ இது போன்ற எந்த ஒன்றும் விண்ணுலகிற்கு அழைத்து செல்லும் எந்த சாதனங்களும் இல்லாத நேரத்தில், அப்படி ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் கூட நம்புவதற்கு இதயம் இல்லாத அந்த காலத்தில், அது பற்றிய அடிப்படை அறிவு கூட உணரப்படாத அந்த காலத்தில் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் முகத்தஸில் இருந்து வானுலகிற்கு அழைத்து செல்ல தயார்படுத்தப்படுகிறார்கள். வானுலகிற்கு சென்றார்கள். எப்படி சென்றார்கள்? அன்று அந்த மக்களுக்கு எப்படி புரியுமோ அப்படி சொல்லப்பட்டது. அந்த மக்கள் எப்படி சொன்னால் ஏற்றுக்கொள்வார்களோ அப்படி சொல்லப்பட்டது. அன்றைய தினத்தில் பெருமானாரை அழைத்து செல்வதற்கு 747 போயிங் விமானம் வந்திருந்தது என்று சொன்னால் நம்பியிருப்பார்களா? ஹெலிகாப்டர் வந்திருந்து அழைத்து சென்றது என்று சொன்னால் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருப்பார்களா? எப்படி அவர்களால் ஏற்க இயலும்? அவர்களுக்கு எதை அறிந்திருந்தார்களோ, எந்த அறிவில் அவர்கள் இருந்து கொண்டிருந்தார்களோ அதே அளவில் அவர்களுக்கு சொல்லப்பட்டது. புராக் என்ற வாகனத்தில் அழைத்து செல்லப்பட்டார்கள். அந்த புராக் என்ற வாகனம் எப்படி இருந்தது? அது எது போன்று காட்சி இருந்தது? தோற்றம் எப்படி இருந்தது என்று சொன்னால், அதை அவர்களுக்கு புரியும் விதமாக வேகமாக பறந்து செல்லும் குதிரையைப் போல என்று வர்ணிக்கப்பட்டது. அது அவர்களுக்கு சொல்லப்பட்டது. ஆனால் இன்று இந்த பூமி விடுத்து வானம் செல்வதற்கு 1000 வாகனங்களை கண்டுவிட்ட நமக்கு புரிகிறது. அந்த பெருமானார் அழைத்து செல்லப்படுவதற்கு சர்வ வல்லமை மிக்க ரஹ்மான் தன்னால் உருவாக்கப்பட்ட ஏதோ ஒரு இயந்திரத்தை அனுப்பி இருக்கிறான். அதை கொண்டுதான் அல்லாஹ் இங்கிருந்து அழைத்து சென்றிருக்கிறான். விண்ணுலகம் செல்கிறார்கள். இந்த பூமி விடுத்து விண்ணுலகம் செல்கிறார்கள். ஹஜ்ரத் ஜிப்ரீல் உடனிருந்து அழைத்து செல்கிறார்கள். வானத்தின் கதவுகள் தட்டப்படுகின்றன. வானத்தின் கதவுகள் தட்டப்படுகின்றன. இங்கேதான் அறிவியலுக்கு சவால் விடுகிறோம். அண்ணலம் பெருமானார் சொல்லுகிறார்கள், வானத்தின் கதவுகள் திறக்கப்பட்டன, முதல் வானத்தின் கதவு திறக்கப்பட்டது என்று பெருமானார் சொல்லுகிறார்கள். அவர் கூட வந்திருந்த ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கதவை தட்டி, நான் வந்திருக்கிறேன், ஜிப்ரீலாகிய நான் வந்திருக்கிறேன், என்னோடு இந்த அகிலத்தின் அதிபதியான இந்த பூ உலகிற்கு வந்த பெருமான் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து வந்திருக்கிறேன், அல்லாஹ் எனக்கு அழைத்து வர ஆணையிட்டு இருக்கிறான் என்று சொன்னபோது வானத்தின் கதவுகள் திறக்கப்பட்டன. இன்று விஞ்ஞானம் சொல்லுகிறது, வானம் என்றால் என்ன? இன்னும் இந்த விஞ்ஞானம் பூமியை விடுத்து வானத்திற்கு செல்லவே இல்லை. வானம் என்னவென்று இன்னும் இந்த விஞ்ஞானம் அறிந்து கொள்ளவில்லை. சொல்கிறார்கள், வானம் என்பது புகை மண்டலம் போன்றது, வானம் என்பது பஞ்சு மெத்தை பறக்கும் பஞ்சுகளை போன்றது, அது ஒரு உருவம் இல்லாதது, அதற்கென்று தனி திடம் இல்லாதது, அது பல்வேறு கோலங்களில் விவரிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், ரசூல் சொல்லுகிறார்கள், வானம் இருந்தது, அதற்கு கதவு இருந்தது, கதவு திறக்கப்பட்டது.
மாட்சிமை மிக்க அல்லாஹ் தன் திருமறையில் வானத்தை பற்றி சொல்லுகிறான். லா துஃபத்தஹ லஹும் அப்வாபுஸ் ஸமாய் ஹத்தா யலிஜல் ஜமலு ஃபீ சம்மில் கியார். அந்த பாவிகள் இந்த வானத்திலே வந்து நுழைய முடியாது. எதுவரை என்று சொன்னால், ஊசி துவாரத்தில், ஊசி முனையில் உள்ள அந்த சிறிய துவாரத்தில் ஒட்டகை நுழையும் வரையிலும் இவர்கள் அங்கே நுழைய முடியாது என்று இறைவன் சொல்லுகின்றானே. அந்த வசனத்துடைய தப்சீரிலே காணும்போது வானத்தின் கதவுகள் இருக்கிறது, வானத்தின் கதவுகள் திறக்கப்படுகிறது. அங்கே உள்ளே செல்வதற்கும் வெளியே வருவதற்குமான நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன என்று திருமறை பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது. அதைத்தான் எம்பெருமான் சொன்னார்கள். கதவு திறக்கப்பட்டது. அண்ணலம் பெருமானார் அவர்களை அழைத்துக் கொண்டு ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விண்ணிற்கு மேல் செல்கிறார்கள், முதல் வானம் கடந்து செல்கிறார்கள். வல்ல ரஹ்மான் எதையும் வீணுக்காக படைத்து விடவில்லை. வல்ல ரஹ்மான் தன் படைப்பில் எதையும் தேவையில்லாமல் ஆக்கிவிடவில்லை. அனைத்தையும் ஒரு காரணம் பொதிந்து அமைத்திருக்கிறானே. அல்லாஹ் சொல்லுவான், வலக்கத் ஸய்யன்னா ஸமாஅத் துன்யா பிமசாபீஹ். இந்த முதல் வானத்தை விளக்குகளை கொண்டு நாம் அலங்காரம் செய்திருக்கிறோம், அழகுபடுத்தி இருக்கிறோம். விண்ணோக்கி பார்த்தால் எத்தனை ஆயிரம் லட்சம் அங்கே விளக்குகள் எரிந்து கொண்டிருக்கின்றன. வல்ல ரஹ்மான் அதை சொல்லுவான், விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட முதல் வானம். அந்த முதல் வானத்திலே அண்ணலம் பெருமானார் அவர்கள் அனைத்து காட்சிகளையும் சுற்றி கண்டவர்களாக, அனைத்தையும் அங்கிருந்து பார்த்து சென்றவர்களாக, அனைத்தையும் ரசித்து உள்வாங்கியவர்களாக வானத்தின் கதவு திறக்கப்பட்டு அதன் மேல் ஏறி செல்கிறார்கள். அங்கே அந்த முதல் வானத்திலே நபியுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அங்கே சந்திக்கிறார்கள். இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட முதலாம் நபி, மனித இனத்தின் முதல் நபர், அல்லாஹ் தன் கைகளால் உருவாக்கிய, தன் கைகளால் படைத்து, தன் கண்களால் அதை பார்த்து, அந்த காட்சியை ரசித்து, அந்த உருவத்தை தனது பார்த்து பார்த்து ரசித்து, இவர்தான் என் ஹலீஃபா என்று பிரகடனம் செய்தானே, அந்த நபி ஆதம் அவர்களை முதல் வானத்திலே எம்பெருமான் சந்திக்கிறார்கள். நபியுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இருவரும் ஒருவருக்கொருவர் முகமன் கூறி, ஒருவருக்கொருவர் தங்கள் விஷயங்களை பேசிக்கொண்டு, தாங்கள் எதை எதை விரும்பினார்களோ அனைத்தையும் பேசியவர்களாக அங்கிருந்து அகன்று இரண்டாம் வானம் செல்கிறார்கள். அருமைக்குரிய பெருமக்களே, இந்த உலகத்திற்கு வந்த எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமியில் இருக்கும் வரையில் அவர்கள் இந்த செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் வானம் ரசித்தது, பூமி ரசித்தது, வல்ல அல்லாஹ் ரசித்தான், மலக்குகள் ரசித்தார்கள், எல்லோரும் பார்த்து ரசித்தார்களே. அந்த காட்சியை ஒவ்வொரு நபியும் தனக்கு நேர் நிகராக வைத்துக் கொண்டு அந்த பெருமானாரை தன் கண்களால் பார்க்க வேண்டுமே, அந்த பெருமானாரிடத்திலே தங்களுக்கு நேருக்கு நேர் என்று பேசி பூரிக்க வேண்டுமே என்ற நிலையை எல்லோரும் விரும்பினார்களே. அந்த அருட்காட்சி அன்று அந்த நபியுல்லா ஆதம் அவர்களுக்கு கிடைத்தது. அவர்களின் வழி தோன்றி வந்த நபிதான், அவர்களின் சந்ததியில் வந்தவர்தான். என்றாலும் கூட என் சந்ததியில் வந்த இந்த மாபெரும் மனிதன், அகிலங்கள் அனைத்தும் புறக்க வந்த மாபெருமான், இந்த உலகமே வியக்க வந்த மிக பெரும் வள்ளல், அந்த அல்லாஹ் தன்னகத்தை கண்டு தானே காண வேண்டும் என்று ரசித்து அழைத்திருக்கிறானே, அந்த மாபெரும் தேற்றத்திற்கு சொந்தக்காரரான முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒவ்வொரு நபியும் தனக்கு தானே நேர் நின்று பார்க்க வேண்டும், அந்த நபியை நெஞ்சார தழுக வேண்டும், அந்த நபியுடைய வார்த்தைகளை காது குளிர கேட்க வேண்டும் என்ற ஆர்வத்தின் காரணமாக குறிப்பிட்ட சில நபிமார்களுக்கு அல்லாஹ் இந்த வேலையை செய்து வைத்தான். ஆதம் அவர் நபி அவர்கள் தாங்கள் எதை விரும்பினார்களோ, எதை நினைத்தார்களோ, எதை வேண்டினார்களோ அதை பேசி தீர்த்தவர்களாக வழி அனுப்பி வைக்கிறார்கள். அண்ணன் பெருமானார் அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு இரண்டாம் வானம் செல்கிறார்கள். இரண்டாம் வானத்தின் கதவும் தட்டப்படுகிறது. அந்த கதவு திறக்கப்பட்டு அண்ணன் பெருமானாருக்கு வழிவிடப்பட்டு இரண்டாம் வானத்தில் சென்றடைகிறார்கள். அங்கே ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் நபி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆகிய இருவரையும் எம்பெருமான் சந்திக்கிறார்கள். படைப்பிலே நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒத்தவர் என்று அல்லாஹ் யாரை குறிப்பிட்டானோ அவர்தான் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த வல்ல ரஹ்மான் தாயும் இல்லாமல் தந்தையும் இல்லாமல் படைத்தளித்தார். ஆனால் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தந்தை இல்லாமல் தாயில மட்டும் தன் ஆற்றலை கொண்டு உருவாக்கி வைத்தான். இந்த இரண்டு பேருக்கும் அல்லாஹ் சொல்லுவான், இந்த ஈசா ஆதத்தை போன்றவர் என்று அல்லாஹ் வர்ணிப்பானே, அந்த ஈசாவை அங்கே காண்கிறார்கள். அவர்கள் பட்ட வேதனைகள், அவர்கள் இந்த பூமியில் அடைந்த துன்பங்கள், அவர்களுக்கு ஏற்பட்ட இன்னல்கள், அவர்கள் கண்டிருந்த பல பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அங்கே பேசப்படுகிறது, ஆறுதல் படுத்தப்படுகிறது. அவர்களோடு அடுத்திருந்த யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அற்புதமாக பிறந்த அந்த மாமனிதர், மெஹராபிலே நின்றிருந்த ஹஜ்ரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அன்பளிப்பாக தருகிறேன் என்று அல்லாஹ் வாக்குறுதி அளித்து தந்தானே, அந்த யஹ்யா நபி அவர்களை அங்கே சந்தித்து அளவர் ஆகுகிறார்கள். இப்படியாக அந்த இருவரிடமும் என்ன விரும்பினார்களோ அனைத்தையும் பேசிவிட்டு மூன்றாம் வானத்திற்கு செல்கிறார்கள். அருமைக்குரிய பெருமக்களே, இப்படியாக மூன்றாம் வானம் வந்து அங்கே எழிலார் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லோரிலும் மிகப்பெரிய பேரழகர் என்று அல்லாஹ் வர்ணித்து யாரை சொன்னானோ அந்த நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அங்கே சந்திக்கிறார்கள். அந்த யூசுப் நபி அவர்களிடத்திலே அவர்கள் அமர்ந்து என்னவென்ன பேச வேண்டுமோ, எதை விரும்பினார்களோ எல்லாவற்றையும் பேசுகிறார்கள். அங்கிருந்து நான்காம் வானம் செல்கிறார்கள். அங்கே ஹஜ்ரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டு இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டு அவர்களிடத்திலே பேசுகிறார்கள். பேச்சிலே ஒரு வார்த்தை வருகிறது, நீங்கள் எனக்கு முன்னால் இங்கே வந்து அல்லாஹ்வால் அனுமதி பெற்று சொர்க்கம் சென்றவர் அல்லவா என்பது போன்ற ஒரு செய்தியை அங்கே பேசும் நேரத்திலே ஹஜ்ரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், எம்பெருமானே எம்பெருமானே, எங்களுக்கெல்லாம் நாங்கள் தலைவராக ஏற்றுக்கொண்ட அரும்பெரும் திருமகனே, நான் அப்படித்தான் முயன்றேன், இது சொர்க்கத்திற்கு வந்துவிட வேண்டும் என்று பேராவல் கொண்டிருந்தேன், அல்லாஹ்விடத்தில் அதற்காக பல செய்திகளை கேட்டுக்கொண்டே இருந்தேன், அதற்கான முயற்சியும் செய்தேன், இந்த வானவரை வரையும் வந்தேன். வந்திருந்த நான் வல்ல ரஹமானிடத்திலே அனுமதி கேட்டேன், சொர்க்கத்திற்கு சென்றிட வேண்டும் என்று கேட்ட போது அனுமதிக்கப்பட்ட நான் ஓரிடத்திற்கு வந்து நிற்கும் நேரத்தில் இதுதான் உங்கள் எல்லை, இதற்கு மேல் செல்ல முடியாது என்று பணிக்கப்பட்டேன். ஏன் என்று வினவப்பட்ட போது சொன்னார்கள், படைக்கப்பட்ட இந்த சொர்க்கம் என்று திறக்கப்படுமோ, திறக்கப்படும் அந்த நேரத்தில் அதன் வாசல்கள் திறக்கப்படுமேயானால் அதில் நுழையக்கூடிய முதல் மனிதர் நீங்கள் தான் யா ரசூலல்லாஹ். நீங்கள் இந்த சொர்க்கத்தில் நுழைந்த பிறகுதான் அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட மனிதர்களில் வேறெவரும் நுழைய முடியுமாம். எனவே காக்க வைக்கப்பட்டிருக்கிறேன், சொர்க்கத்தின் வாயில்தனில் காக்க வைக்கப்பட்டிருக்கிறேன். எப்பொழுது நீங்கள் நுழைவீர்களோ உங்களுக்கு பிறகுதான் நாங்கள் உள்ளே வர முடியும் என்று காக்க வைக்கப்பட்டிருக்கிறேன். எம்பெருமானார் அவர்களே, உங்கள் வருகையை காத்து எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கிறேன் என்று அவர்கள் சொல்வதாக அங்கே ஒரு செய்தி இருக்கிறது. தொடர்ந்து ஐந்தாம் வானத்தில் நபி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், ஆறாம் வானத்தில் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம், ஏழாம் வானத்தில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், தொடர்படியாக ஒவ்வொருவரையும் சந்தித்து தாங்கள் என்னவெல்லாம் விரும்பினார்களோ அனைத்தையும் பேசி முடித்து மேல் நோக்கி செல்கிறார்கள். இறுதியாக ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சேர்ந்து வானங்கள் அனைத்திற்கும் மேலிருக்கக்கூடிய இந்த கண்கள் காணும் காட்சிகளில் மனிதனின் அறிவு தேடல் அடையும் எல்லையாகிய ஒரு எல்லை இருக்கிறது. அதுதான் சித்ரத்துல் முன்தஹா. முன்தஹா என்றால் முடிவு எல்லை. அங்கிருக்கும் அந்த மரம் அதுதான் ஒரு எல்லை கோடு. மனிதனுடைய எல்லா செயல்களுக்கும் இன்னும் வரும் காலங்களில் இவர்கள் எத்தனை இயந்திரங்கள் கண்டுபிடித்து எத்தனை தொலைநோக்கிகள் கொண்டு வந்து உற்று உற்று பார்த்தவர்கள் பார்த்தாலும் கூட இறுதியில் எத்தும் எல்லையாக சித்ரத்துல் முன்தஹா நிற்கும். அந்த எல்லையிலே ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானாரை அழைத்து செல்கிறார்கள். அந்த சித்ரத்துல் முன்தஹாவில் வைத்துக் கொண்டு அங்கே பல்வேறு உரையாடல்களை செய்யக்கூடிய ஹஜ்ரத் ஜிப்ரீல் அவர்கள் அங்குள்ள மாட்சிமைகளை பற்றி சொல்லுகிறார்கள், அங்குள்ள காட்சிகளை காண்பிக்கிறார்கள், அங்கிருந்து எல்லாவற்றையும் எடுத்து ஏம்புகிறார்கள். அந்த சித்ரத்துல் முன்தஹாவின் அந்த பறந்து விரிந்த மாமரத்தின், அந்த பறந்து விரிந்த மிகப்பெரிய மரத்தின் நிழல் எங்கே படுமோ அந்த எல்லையிலே, அதன் தூரிலே, அதன் வேரிலே, அது வேறு முடியும் இடத்திலே ஓரிடத்தை காண்பித்து சொல்லுகிறார்கள். எம்பெருமானார் அவர்களே, வல்ல ரஹமான் எனக்கான சிம்மாசனத்தை இங்கே அமைத்திருக்கிறான். நான் இங்குதான் இருந்து கொண்டிருக்கிறேன். இங்கிருந்துதான் அல்லாஹ்வின் கட்டளைகளை பெறுகிறேன். இங்கிருந்துதான் உங்களிடத்திலே வந்து நான் செய்தி சொல்ல வருகிறேன். இதுதான் என் இடம் என்று அங்கே பெருமானார் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுத்து எம்புகிறார்கள். அதை தொடர்ந்து அதற்கு மிக தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு எல்லைக்கு அழைத்து சென்று சொல்லுகிறார்கள், எம்பெருமானார் அவர்களே, சித்ரத்துல் முன்தஹா என்ற இந்த இறுதி கட்டத்தின் இறுதி எல்லை இதுதான். இந்த எல்லைதான் எல்லா மலக்குகளுக்குமான இறுதி எல்லை. இந்த எல்லைக்கு வந்திருக்கிறோம் எம்பெருமானார் அவர்களே, இதோ என் வேலை முடிந்து விட்டது. வல்ல ரஹ்மான் தங்களை அழைத்து வர சொன்னானே, அந்த காரியத்தை கைகூடி கொண்டு வந்த நான், எனக்கு இந்த எல்லை தான் விதிக்கப்பட்ட எல்லை. நான் இங்கே தங்களை விட்டு விடுகிறேன். இனி நீங்கள் வல்ல ரஹ்மானை சந்திப்பதற்காக இன்னும் உயர்ந்து செல்லுங்கள், இன்னும் உயர்ந்து செல்லுங்கள். என்னுடைய இடம் இதுதான். இத்தோடு எனக்கு முடிந்து விட்டது, எனக்கு இட்ட பணி முடிந்து விட்டது, நான் காத்திருக்கிறேன். பெருமானார் அவர்களே செல்லுங்கள், முன்னேறி செல்லுங்கள் என்று ஜிப்ரீல் சொல்கிறார்கள். என்ன ஜிப்ரீல், என் உடன் வந்தவரே, படுத்திருந்த படுக்கையிலிருந்து என்னை எழுப்பி பல்வேறு தூரங்கள் கடந்து என் உடன் வந்த என் தோழரே, இங்கே அந்தரத்தில் விட்டு விட்டு, இந்த அந்தரத்தில் விட்டு விட்டு என்ற சொற்றொடர் அங்கேதான் பொருந்தும். வேறு எதுவும் இல்லாத அந்த அந்தரத்தில் பெருமானாரை விட்டுவிட்டு அதை சொல்லுகிறார்கள், அந்தரத்தில் விட்டுவிட்டு எங்குதான் செல்கிறேன் ஜிப்ரீலே, நீங்கள் இல்லாமல், எனக்கு துணை இல்லாமல் நான் எப்படி இந்த இடத்தை கடப்பது? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகிறார்கள், பெருமானார் அவர்களே, எனக்கு அளிக்கப்பட்ட அதிகாரம் இதுதான். இந்த எல்லையை தாண்டி இது நாள் வரையிலும் நான் கடந்ததில்லை, இப்பொழுதும் கடக்க எனக்கு அனுமதி இல்லை. ஒருவேளை இதற்கு அப்பா நான் ஓர் அடி எடுத்து வைப்பேனேயானால் நான் கருகி போய் விடுவேன். எனக்கு அந்த சக்தி கொடுக்கப்படவில்லை, அந்த அனுமதி கிடைக்கப்படவில்லை. எனவே பெருமானார் அவர்களே, அல்லாஹ் உங்களை வர சொல்லி இருக்கிறான், உங்களை அழைத்திருக்கிறான், உங்களுக்கு அனுமதி இருக்கிறது, நீங்கள் இதற்கு பிறகு செல்லுங்கள் என்று வழி அனுப்பி வைக்கிறார்கள். அங்கிருந்து சித்ரத்துல் முன்தஹாவிலிருந்து அந்த ஹிஜாபுல் அக்பர் என்று சொல்லக்கூடிய சர்வ வல்லமை மிக்க ரஹ்மான் தன்னுடைய காட்சியை எவருக்கும் காண்பிக்காமல் பல ஆயிரக்கணக்கான திரைகளை அமைத்திருக்கிறான். அந்த திரைகளில் இறுதியாக உள்ள மிகப்பெரிய திரையாகிய ஹிஜாபுல் அக்பர் என்ற இடத்திற்கு பெருமானார் அவர்கள் வந்து சேர்கிறார்கள். அந்த இடத்திலே வைத்து பெருமானார் அவர்களுக்கு அதற்கு மேல் செல்லும் வாகனமாக ஒரு பட்டு விரிப்பு ஒன்று கீழே நிற்கிறது. அதன் மேல் ஏறி இருக்கிறார்கள் அண்ணலாம் பெருமானார் அவர்கள். அது மேல் நோக்கி அழைத்து செல்ல துவங்குகிறது, மெல்ல மெல்ல பறக்க துவங்குகிறது. விமானம் எப்படி பறக்குமோ, பறவைகள் எப்படி பறக்குமோ, விண்ணில் எப்படியெல்லாம் மிதந்து செல்லுமோ அதே காட்சிகளை போன்று அண்ணலாம் பெருமானார் அவர்களை சுமந்து கொண்டு அந்த விரிப்பு மேல் நோக்கி செல்ல துவங்குகிறது.
விஞ்ஞானம் இதை இன்று உண்மை என்று சொல்லுகிறது. ஒரு காலத்தில் இப்படியெல்லாம் நடந்திருக்குமா என்று ஆதங்கப்பட்டது. என்ன இந்த இஸ்லாத்தில் இப்படியெல்லாம் கட்டுக்கதைகள் சொல்கிறார்களே என்று இந்த அறிவியல் உலகம் சொல்லிக் கொண்டிருந்தது. ஆனால் இன்றோ எத்தனை வாகனங்களை கண்டுபிடித்து பல்வேறு இடங்களுக்கும் சென்று வரக்கூடிய இந்த பேருலகம் இது உண்மை என்று சொல்லுகிறது. சாத்திய கூறுகள் இருக்கின்றன என்று ஒப்புக்கொள்கிறார்கள். இவர்கள் ஒப்புக்கொண்டால் என்ன, ஒப்புக்கொள்ளாவிட்டால் என்ன? அல்லாஹ் எதை சொன்னானோ, அல்லாஹ் எதை நாடினானோ, அல்லாஹ் எதை செய்வதற்கு கட்டளையிட்டானோ அது நிகழ்ந்து கொண்டே இருக்கும். 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் எந்த விஞ்ஞானமும் இல்லாமல், எந்த வாகனமும் இல்லாமல் அண்ணலம் பெருமானார் அவர்கள் விண்ணிலே மிதந்து செல்கிறார்கள், விண்ணிலே பறந்து செல்கிறார்கள். அந்த காட்சியிலே, அந்த விரிப்பிலே மேலமர்ந்த பெருமானார் அவர்கள் பறந்து சென்று கொண்டிருக்கிறார்கள், போய்கொண்டே இருக்கிறார்கள். அங்கிருந்து காணும் காட்சி கீழ் நோக்கியும் மேல் நோக்கியும் வலதுபுறமும் இடதுபுறமும் பல்வேறு தரப்பிலும் பார்க்கக்கூடிய அந்த பார்வையிலே அந்த பெருமானாருக்கு கிடைக்கும் காட்சிகள் இருக்கிறதே, அவர்களை ஆச்சரியமூட்டுகிறது. என்ன இது? இந்த அல்லாஹ்வின் படைப்பிலே இத்தனை ஆயிரம் காட்சிகளா? எண்ணற்ற கோலங்கள், எண்ணற்ற கோள்கள், எத்தனை விதமான நிலைகள் இருக்கின்றன என்று அனைத்தையும் பார்த்து ஆச்சரியப்பட்டவர்களாக, இதுவெல்லாம் என்ன, எங்கிருந்து வந்தது, எப்படி வந்தது? பெருமானார் அதிசயித்து அதிசயித்து பார்த்து கொண்டே போகிறார்கள். இன்று விஞ்ஞான உலகம் சொல்கிறது, இன்று விஞ்ஞான உலகம் சொல்கிறது, நாம் இருக்கும் இந்த பூமி மட்டுமல்ல, நாம் கொண்டிருக்கக்கூடிய சூரியன் மட்டுமல்ல, இந்த சூரிய கோள்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சம் இது மட்டுமல்ல, இது போன்று எண்ணற்ற பல பிரபஞ்சங்கள் இருக்கின்றன, எத்தனையோ மில்கிவே இருக்கிறது, பால்வீதி மண்டலங்கள் பல இருக்கின்றன என்று சொல்கிறார்களே. எத்தனை படைக்கப்பட்டிருக்கிறதோ அனைத்தும் அந்த பெருமானாருக்கு மேலிருந்து கீழ் நோக்கிய பார்வையில் எல்லாமும் விரிந்து பறந்து தெரிகிறது. அனைத்தையும் பார்க்கிறார்கள். பார்த்து கொண்டே எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல் நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அங்கே அரிசிக்கு செல்கிறார்கள். அரிசின் எல்லையை தாண்டி காப கௌசைன் என்ற அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமான இடத்திற்கும் செல்கிறார்கள். சென்ற அவர்கள் அங்கே நிசப்தத்தை காண்கிறார்கள். இதுவரையிலும் பலவற்றை கண்களில் கண்டிருந்த அவர்கள், பல சப்தங்களையும் கேட்டுக்கொண்டிருந்த அவர்கள், எதை எதையோ பார்த்து பார்த்து சென்று கொண்டிருந்த அவர்கள் இந்த இடத்திற்கு வந்த நேரத்தில் அரிசை தாண்டி வரக்கூடிய அந்த நிலையில் பார்ப்பதற்கு எதுவும் தெரியவில்லை, கேட்பதற்கு எந்த சத்தமும் இல்லை, நிசப்தமான நேரம், எதுவும் தெரியவில்லை, எதுவும் புரியவில்லை. அலாதியான அந்த இடத்திலே எம்பெருமான் மிதந்து செல்கிறார்கள். அங்கே சொல்லப்படுகிறது, எம்பெருமான் அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள் முஹம்மதே என்ற அழைப்பு. ஆனால் தனக்கு நெருக்கமான ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தனக்கு நெருக்கமான அபூபக்கருடைய குரலிலே கேட்கிறது. தன் நண்பராகிய அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குரலிலே அந்த வார்த்தை கேட்கிறது. என்னவென்று தெரியாமல், எதுவும் புரியாமல் நிசப்தத்தில் மூழ்கியிருந்த எம்பெருமானாருக்கு அந்த குரல் வேகமாக சிலிர்ப்பூட்டுகிறது. என்ன நடக்கிறது என்று பார்க்கும் நேரத்தில் அதுதான் இறைவனின் இருப்பிடம், அல்லாஹ்வுடைய நெருக்கம். அங்கே அவர்கள் நெருங்கி செல்கிறார்கள். தனா ஃபததல்லா, நெருங்கினார், மிக அதிகமாக நெருங்கினார். காப கௌசைனி அவ் அதுனா, வில்லின் இரு உருவங்கள் ஒன்றோடு ஒன்று வில்லை இழுக்க இழுக்க, நான் முறுக்க முறுக்க ஒன்று மற்றொன்றோடு நெருங்கி வருகிறதே, அதுபோன்று நெருங்க நெருங்க பெருமானார் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் நெருங்கி சென்றார்கள். காப கௌசைனி அவ் அதுனா, வில்லின் இரு புருவங்களை விட நெருக்கமாக, இன்னும் அதை விட நெருக்கமாக நெருங்கி சென்றார்கள். அந்த ரஹ்மானை அருகிலிருந்து கண்டார்கள். இதுதான் இந்த மெஹராஜ். அருமைக்குரிய பெருமக்களே, வல்ல ரஹ்மான் இந்த மக்களுக்கு தந்த அற்புதங்களில், இந்த உலகத்திற்கு தந்த பேரற்புதங்களில் இந்த மெஹராஜை முன்னெடுத்து வைத்தார். இந்த உலகிற்கு சவால் விடுவதமாக அமைத்து வைத்தான். இந்த பெருமானார் வாழும் காலத்தில் அந்த 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த புவியில் இருந்தார்களே, அந்த காலகட்டத்திற்கு மட்டும் நபியாக அனுப்பப்படவில்லை. மாறாக இந்த உலகத்தில் இனி எதுவரை கடைசி மனிதன் வருவானோ, எதுவரையிலும் இந்த பூமி நிலை பெறக்கூடியதாக இருக்குமோ, எதுவரை கியாமத் வரக்கூடிய தினம் நிகழுமோ, அந்த நாள் வரையிலும் எவ்வளவு மக்கள் சஞ்சரித்தாலும், எவ்வளவு மக்கள் தோன்றினாலும், அந்த வரலாற்றிலே அனைவருக்குமான தூதராக அல்லாஹ்வின் ரசூலாக இருக்க வேண்டிய எம்பெருமானார் அவர்கள் அந்த 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த அந்த சூழ்நிலைக்கு மட்டுமல்ல, தொடர்ந்து வரக்கூடிய உலகத்தில் என்னவெல்லாம் புதுமைகள் தோன்றப் போகிறதோ, என்னவெல்லாம் காட்சிகள் காணப்போகிறதோ அனைத்தையும் உள்ளடக்கியவராக அனுப்ப வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் வாழ்க்கையில் பல்வேறு செயல்களை செயல்படுத்தி வைத்தான். அவற்றை காலங்கள் மெய்ப்பிக்கின்றன, காலங்கள் மெய்ப்பிக்கின்றன, அதை கோலங்களும் எடுத்துச் சொல்லுகின்றன, அதை காலம் செல்ல செல்ல ஒப்புக்கொண்டு வருகின்றன. நாசா பெருவெளி என்று சொல்கிறது, நாசா பெருவெளி என்று அறிவிக்கிறது. நாங்கள் 1925ஆம் ஆண்டு ஒரு ஹப்பிள் என்ற ஒரு புதிய ஒரு கருவியை கண்டுபிடித்தோம். அந்த கருவியின் மூலமாக இந்த உலகத்தின் மேலிருக்கக்கூடிய காட்சிகளை காணும் நேரத்தில் தான் எங்களுக்கு பல்வேறு செய்திகள் புலப்பட்டன. இதுவரை நாங்கள் எதையெல்லாம் கொண்டிருந்தோமோ, எதையெல்லாம் சொல்லியிருந்தோமோ, இதற்கு மாறாக புதிய பல செய்திகளை எங்களுக்கு சொல்லியது இந்த புதிய கருவி. அங்கே நாங்கள் பார்க்கிறோம், எண்ணற்ற கோள்கள் இருக்கின்றன. அதற்கு அப்பால் எல்லாவற்றிற்கும் முடிவிலே ஒன்று இருக்கிறது. அந்த முடிவு இருட்டாக இருக்கிறது. அதற்கு பிறகு எதுவும் இல்லை என்ற நிலையை நாங்கள் காண்கிறோம். அந்த முடிவிற்கு அப்பால் உள்ள இருட்டை நாங்கள் நெருங்கிவிட்டோம். அதன் அருகில் செல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நாங்கள் அங்கே பயணிப்போம், அங்கே என்ன இருக்கிறது என்று காண்போம் என்று நாசா விண்வெளி மையம் அறிவிப்பு செய்கிறது. அந்த இருண்ட பகுதிக்கு பிளாக் ஹோல், கருந்துகள் என்று பெயரிட்டிருக்கிறார்கள். அதனை தமிழிலே பெயர் மொழிபெயர்க்கும் போது கடவுள் துகள் என்கிறார். கடவுள் துகள். அந்த இருட்டை நாங்கள் அடைந்து விட்டால், அந்த இருட்டு என்னவென்று நாங்கள் புரிந்து விட்டால் கடவுளை நெருங்கிவிட்டோம் என்று பொருள். கடவுளை நாங்கள் கண்டுவிடுவதற்கு மிக எளிதான வழி எங்களுக்கு வந்துவிட்டது என்று விஞ்ஞானம் சொல்கிறது என்று சொன்னால், அண்ணலம் பெருமானார் அவர்கள் மேராஜுக்கு சென்று எந்த காட்சியை கண்டார்களோ அந்த எல்லை வரையிலும் எங்களால் நெருங்க முடியும் என்ற முயற்சியை இந்த உலகம் செய்து கொண்டிருக்கிறது. அருமைக்குரிய பெருமக்களே, 1450 ஆண்டுகளுக்கு முன்னால் இது ஏதேனும் சாத்தியமாக இருந்ததா? யாராலும் இதை உணர்ந்தறிய முடிந்ததா? இந்த செய்தியை ஒப்புக்கொள்ள முடிந்ததா? ஆனால் இன்று இதன் சாத்திய கூறுகள் விஞ்ஞானத்தால் விண்டுரைக்கப்படுகின்றன, விஞ்ஞானத்தால் நிரூபிக்கப்படுகின்றன, விஞ்ஞானத்தால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. விஞ்ஞானம் எடுத்தோதுகிறது அனைத்தும் சாத்தியம். அப்படியானால் இனி வரும் காலங்கள் இந்த சித்ரத்துல் முன்தஹாவையும் காண்பிக்குமா? அதற்கு அருகில் உள்ள அனைத்தையும் இந்த உலகத்திற்கு எடுத்துச் சொல்லுமா? அதற்கான ஆயத்தங்களை இந்த அறிவியல் உலகம் கொண்டு வருமா? எதிர்பார்க்கிறோம். அருமைக்குரிய பெருமக்களே, வல்ல ரஹ்மான் எந்த ஒன்றை செய்து முடித்தானோ, எந்த ஒன்றை இந்த உலகிற்கு காண்பித்திருக்கிறானோ அதனுடைய பரிணாமங்களை உலகிற்கு நிச்சயம் தொடர்ந்து காண்பித்துக் கொண்டிருப்பான். அண்ணலம் பெருமானாருக்கு எந்த காட்சிகளை தன் விண்வெளி பயணத்தில் காண்பித்தானோ, லினுரியஹு மின் ஆயாத்தினா, நாம் அத்தாட்சிகளை காண்பதற்கு அவரை கொண்டு சென்றோம். சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா பாரக்னா ஹவுலஹு லினுரியஹு மின் ஆயாத்தினா, நாம் அத்தாட்சிகளை காண்பிப்பதற்காக.